மெசோஜோயிக் காலகட்டத்திற்கு நாம் சென்றோம் என்றால் வாரக்கணக்கிலே தேடினாலும் ஒரு பறவையை கூட நம்மால் காண முடியாது. அதை போல எங்கு சென்றால் எதை பார்க்கலாம் என்ற விவரம் தெரியாவிட்டால் பாலூட்டியை தேடும் நம்முடைய பயணமும் தோல்வியிலேயே முடியும். இதற்கு காரணம் மெசோஜோயிக் காலகட்டத்திலே பறவைகளும் பாலூட்டிகளும் மிக குறைவான எண்ணிக்கையிலேயே இருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக ஊர்வனவற்றினுடைய காலம் என்பது தற்போதைய யூகத்தின்படி சுமார் எண்ணூறு மில்லியன் ஆண்டுகள் நீடித்தது. அதற்கு பின்பு பூமி மிகப்பெரிய சிக்கல்களை சந்திக்க ஆரம்பித்தன. பூமியிலே பல்வேறு வகையான மாற்றங்களும் ஏற்பட ஆரம்பித்தன. நிறைவாக மலைகளும் கடல்களும் பெரிய மாற்றங்களுக்கு உள்ளாயின. எந்த அளவுக்கு என்றால் பாறைகளின் படிவுகள் இல்லாத காலம் ஒன்று இடையிலே பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் நீடித்தது. இந்த காலகட்டத்திலே என்ன நடந்தது என்பதை இன்று வரைக்கும் கண்டுபிடிக்க முடியவில்லை. டைனோசர்ஸ், பிளேசியோசர்ஸ், இச்சையோசர்ஸ் மற்றும் டெரோடாக்டைல்ஸ் உட்பட ஏராளமான உயிரினங்களும் அவற்றின் வகைகளும் முற்றிலுமாக அழிந்து போனன.